S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரெட் சிந்து கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டோ டீட்டெயில் கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ரெட் சிந்து மாடுங்க. இந்த மாடு கண்ணு இனி ஒரு பதிமூன்று நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாங்க. மாடு அழகிய காளை கன்று இருக்கிறதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் தலையீத்து கிடாரிங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா ரெண்டே பல் பட்டிருக்கு. கண்டிப்பாக அதிக ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கன்று மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட உடல் அமைப்புலாம் நல்ல கண்ணில் ஒத்திக்கலாங்க. நல்ல உயரமான மாடு, நல்லா நீட்டு போக்கில் அருமையான உடல் அமைப்பில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல பால் தரம் இருக்கும் அப்படின்றாங்க. மெயினாக இந்த மாட்டுக்கிட்ட நல்ல பால் ஃபேட்டஸ்னும் நல்லா கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. ஒரு நல்ல குவாலிட்டியான அழகான முகலட்சணத்தில் நல்ல நீட்டு போக்கில் அம்சமான மடி அமைப்பில் நாலு காம்புக்கும் நல்ல ஸ்பேஸில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நான்குமே பூ காம்புகள் தான், ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல நரம்போட்டமான மடி அமைப்பு கொண்ட மாடு. ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு வச்சு பயன்படுத்துறதுக்கு மிக அருமையான மாடாக இருக்கும் அப்படின்றாரு மாட்டுக்காரு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுப்பு பொறுத்தல தற்போதைய சூழலில் பதிமூணு நாட்களில் தற்போதைக்கு ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை திறன் வருது. இந்த கறவையை நம்ம பண்ணையில் வந்து நீங்கள் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இன்னும் கறவை கூட ஒரு இன்னும் ஒரு பத்து நாள் போச்சுன்னா இன்னும் ரெண்டு ஒரு லிட்டரு கூட தாராளமாக கூட்டிக்கலாம் அப்படின்றாங்க. ஆனால் தற்போதைய சூழலில் ஒரு நாள் கறவையாக பன்னெண்டு லிட்டர் கறக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நல்ல ஃபேட்டசனை கொடுக்கும், அருமையான மாடாவாக இருக்கும். மடிக்கால் சுத்தமாக இருக்குது. மாட்டை பொறுத்த அளவில் நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. உட்காந்து ஸ்டூல் போட்டு யார் வேணால் கறவை கறந்துக்கலாம், அந்த அளவுக்கு சாதுன்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. சென்னை, வேலூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த ஏரியாவுக்கும் நல்லா தாங்குங்க. கரூர் இந்த மாதிரியான வெயில் ஏரியாக்கெல்லாம் ரொம்ப பொருத்தமான மாடாக இருக்குங்க. வெயிலே கட்டி போட்டு மேய்ச்சாலும் இளைப்பாறாது, ரொம்ப சாதுவாக இருக்கும், நல்ல மாடாக இருக்கும், கிளைமேட்டும் நல்லா தாங்கும் அப்படின்றாங்க. கடைசியாக இந்த மாட்டோட விற்பனை விலையை நான் பார்த்தா ரூபாய் அறுபத்தி நாலாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாடு வாங்கினா ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு வச்சுருக்கலாம். பல்லு மேலே இருக்குது. அடுத்த ஈத்துக்கு மாட்டை கொடுக்குறதாவும் பல்லுலேயே கொடுக்கலாம். ரெண்டாம் ஈத்துக்கு நல்ல பல்லு மேலே கொடுக்கலாம், நல்ல விலைக்கும் கொடுக்கலாம். இதை விட நல்ல உடலமை மெயின்டைன் பண்ணால் இவங்க சொல்ல சொன்ன விலையை கூட மேலே வச்சு தாராளமாக மாட்டை விற்கலாங்க. நல்ல ஃபேட்டஸ் மாடு வேணும், நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு சிந்து மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிளாக தான் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கிறது மாட்டுக்காரோட பொறுப்பு. மாடு கறவை கறக்கூடிய வீடியோவும் பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்ப சாதுவான மாடுங்க, யார் வேணால் கறவை பீச்சிக்கலாம். ஃபர்தராக உங்களுக்கு வீடியோ வேணாலும் செப்பரேட்டாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேன் அப்படின்றாரு மாட்டுக்காரர். பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.